உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
தற்போது இந்த அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க மேடம்?
ரொம்ப நல்ல முடிவு தான். இல்லைன்னா அண்ணன் எடப்பாடியார் வந்து கண்டிப்பாக அந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார்.
ஆல்ரெடி பிஜேபி வேணாம்னு சொல்லி இப்போ ஏடிஎம்கே வந்திருக்கீங்க.
இல்ல இப்ப
இது இந்த கூட்டணி எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ தய கண்டிப்பாக இது ரெண்டுமே முடிச்சு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிஜேபியில் இருந்ததுக்கும் அங்கேருந்து விலகி வந்ததுக்கும் அதிமுகவில் சேர்ந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. நிறைய இடைவெளியும் இருந்தது.
இப்போ டிடிவி தனியா இருக்கிறாரு, ஓபிஎஸ் தனியா இருக்கிறாரு, இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால அதிமுக பலம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஒன்னா சேரணும் அப்படின்னு.
இந்த பேச்சு வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதில் வந்து கண்டிப்பாக இதில் ஒரு உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக அப்படிங்கிறது வந்து இப்போது இரண்டு கோடி தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வந்து இருக்கிற ஒரு கட்சி இது. இன்னும் சொல்ல போனால் அரசியலுக்கு தாண்டின ஒரு பந்தம் இது. கண்டிப்பாக அவங்க ஒருத்தங்க இருக்கிறதோ இல்லை இல்லாமல் வெளியே போகிறதுனாலையோ இந்த கட்சியை வந்து எதுவுமே பண்ண முடியாது.
அதே போல திமுக அமைச்சர் பொன்முடி வந்து வல்கரா பேசிட்டாரு, அதுக்கப்புறம் பொது மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
வார்த்தையை வந்து பொது மேடையில் ஒரு பப்ளிக் லைஃப் நல்லா தெரிஞ்சு பொது மேடையினுடைய அருமை மட்டும் இல்லை அதனுடைய ஒரு ஒரு பவரும் தெரிஞ்சு உணர்ந்த ஒருத்தர், அவ்வளோ அனுபவம் உள்ள ஒருத்தர், அதே மேடையில் பெண்களை பற்றி அப்படி ஒரு கேவலமான ஒரு இழிவுபடுத்துகிற அந்த பேச்சு பேசியிருக்காருன்னா, பேசிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லைங்க.
பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இப்போ பதவி ஏற்றிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
மேடம் இப்ப இல்ல
அது அவங்களுடைய உள்கட்சி விவர விவகாரம். ஆனால் கட்சியினுடைய தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மேடம் எப்போதுமே வந்து பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு தெளிவா சொல்லியிருந்தாரு edappadi palanisamy. ஆஹ் இப்ப மறுபடியும் கூட்டணி வச்சிருக்காங்க. இது அதிமுக ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதா? தொண்டர்கள் மத்தியில் ஏதாச்சும் குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா கூட்டணி இருக்கு இல்லை அப்படிங்கிறத விட எப்போவுமே நேரம் வரும்போது பார்ப்போம் அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் இருந்த அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இது வந்து திமுகவை வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணியாக அமையும். கொள்கைகள் அப்படிங்கிறது அந்தந்த கட்சியினுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் ஒரே ஒரு ஏமோட எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு திமுகவுடைய ஆட்சி வந்து தமிழகத்தை காப்பாற்றுறதுக்காக அடுத்த தேர்தலில் வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ரொம்ப தெளிவாக நான் ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்கு கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே வந்து இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. இந்த கட்டுப்பாட்டையும் எல்லாரையும் நடந்துக்கிறாங்க.
அதே போல திமுக அனுப்பின மசோதா வந்து நிறுத்தி விட்டதை ஆளுநர் சொன்னாரு.
இப்ப தமிழகத்தை பொறுத்தளவு
என்னங்க ம்
மசோதா திமுக அனுப்பின மசோதா உச்சநீதிமன்றத்துல மறுபடியும் எல்லாமே போருங்க அப்படின்னு எப்படி பாக்குறீங்க ஆளுநரோட செயல்பாடு?
இதுக்கான தீர்ப்பு என்ன அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்திலேயே கொடுத்த பிறகு இது இப்போ நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை.
இல்ல, பாஜக அதிமுக கூட்டணி ஏற்கனவே மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எப்படிங்க இது ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா எவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு, பரவாயில்ல, எவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்கு, எவ்வளோ வெற்றியும் இருந்திருக்கு. இது வந்து அவ்வளோ ஈஸியாக ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு டிஸ்மிஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இல்லை இல்லை அந்த அளவுக்கு ஒரு சினர்ஜி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க மூத்த தலைவர்கள் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கவே மாட்டாங்க. கட்சியினுடைய மேம்பாட்டுக்காக கட்சியினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் இல்லாமல் மக்களினுடைய நல்லதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க தவிர வேற எந்த ஒரு சந்தேகமும் இருக்க தேவையில்லை.
மேடம், தமிழகத்தை
தற்போதுள்ள திமுக அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்குது இந்த ஆட்சியில்?
திமுக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லி வந்து மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு பட்டியல் போட ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு வந்து விலைவாசி எங்க இருக்கு? ஆகிய அளவில் வளர்ந்துருக்கு. சம்பளங்கள் வந்து அதே அளவில் இருக்கு, வளரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் நீங்கள் குடும்பத்துக்குள்ள அடுத்த வருமானம் வந்து அடுத்த சேலரி கொண்டு வந்து குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இளைஞர்களை தான் பார்ப்பாங்க. பெரியவங்க எப்போவுமே படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு நல்ல வேலைக்கு தயார்படுத்தின பிறகு ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டா குடும்பத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. பெண்களுக்கு வீட்டை தாண்டி போனால் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல விளையாடிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னும் எத்தனையோ விஷயங்களுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் பாதுகாப்பற்ற நிலை மட்டும் இல்லாமல் யாருடைய எந்த ஒரு உரிமையும் காக்கப்படலை. இது நாலு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம், நாலாண்டு ஆட்சிக்கு அப்புறம் இந்த ஒரு நிலைமை இருந்ததுன்னா, இன்னைக்கு நான் தெளிவாக என்ன சொல்ல போறேன்னா, இன்னி இன்னிலிருந்து தேர்தல் வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலும் சரி, அது வந்து மக்களினுடைய ஒரு ஒரு திசை திறப்புறதுக்கு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அவங்களுடைய கண்ணீர் வந்து ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு பேச்சுக்காக துடைக்கிற மாதிரி ஒரு நாங்களும் இது பண்ணிட்டோம் இல்லையா அப்படிங்கிற ஒரு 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 மாய கிரியேட் பண்றதுக்காக தான் இருக்கும். உண்மையிலே மக்களுக்காக பாடுபடுற, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்தாலும் அவங்க ஆட்சி பொறுப்பை எடுத்த முதல் நாள்ல இருந்து மக்களுக்காக பாடுபட்டிருக்கணும். நாலாண்டு காலமாக என்ன நிலைமைக்கு தமிழ்நாடு வந்திருக்கு அப்படிங்கிறது தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தங்களுமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
மேடம் மேடம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை வந்து மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அமித்ஷா சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க நீங்க ஓவராலா?
கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில இது நடக்கும் அப்படிங்கிறது மாண்புமிகு அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த கூட்டணியுடைய தலைமை மேலேயும் தலைவர் மேலேயும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
மேடம், தமிழகத்தை பொறுத்தளவு அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தான் தேர்தல் தேர்தலை சந்திக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கூட்டணி தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் அறிவிக்கல, இது வந்து பிஜேபியோட அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இதாவது அதாவது அண்ணனை வந்து உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாளாக நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். எந்த ஒரு விஷயத்துக்குங்க அவர் அடங்கி போய் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பேச்சு என்ன சொல்றதுன்னு தெரியாம பயந்து போன ஒரு நிலையில இருக்கிறவங்க ஏதோ ஒரு பேச்சு சொல்லாம, ஏதோ ஒரு வார்த்தை விடலாம, ஏதோ ஒரு பழி போடுறாம அப்படின்னு ஒரு டெஸ்பரேட்டான வேற என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போய் சொல்ற வார்த்தைகளை வீசுற ஒரு எதிர்கட்சியினுடைய பேச்சு, அவ்வளவுதான். அதுக்கு அதை விட வேற எந்த ஒரு ஒரு ரெக்கக்னிஷனும் கொடுக்க தேவையில்லை.
அழுத்தத்துக்கு வேற ஏதாவது அழுத்தம் கொடுக்கறதுக்கான முகாந்திரம் இல்லை அப்படின்றீங்க.
எப்படிங்க இருக்க முடியுங்க? எப்படிங்க இருக்க முடியும்? கண்டிப்பாக இல்லை.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஐம்பது ரூபா சிலிண்டர் விலை ஏற்றிட்டாங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் நூறு ரூபா இறக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
எல்லாத்துலேயும் பாருங்க, நீங்கள் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிலிண்டரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? காய்கறி விலை நீங்கள் ஏன் பேசல? காய்கறி விலை பேசுங்க, பெட்ரோல் டீசல் விலை பேசுங்க, கரண்ட்டு விலை பேசுங்க, வீட்டு வரி அது உயர்ந்தது பேசுங்க, காலேஜ் ஃபீஸு ஸ்கூல் ஃபீஸு அதெல்லாம் உயர்ந்தது நீங்கள் பேசுங்க, எல்லாமே பேசுங்களேன். ஏன் ஒரு தனிப்பட்ட ஒரு கேஸ் சிலிண்டர் பற்றி ஏன் பேசுவீங்க?
ஓகே ஓகேங்க மேடம், thank you, நன்றி.
நன்றி.